ஒருவரோட ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சுபர் குரு சுக்கிரன் புதன் வளர்பிற சந்திரன் போன்றவர்கள் அமர்ந்திருந்தால் அவங்களுக்கு அழகான அறிவான கணவன் மனைவி அமைய வாய்ப்பு இருக்கு. ரிஷபம் மற்றும் துலாம் ராசி. இந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள். தங்களோட வாழ்க்கையில் உணவாக இருந்தாலும் அதை ரசித்து ருசித்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. தான் இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு அழகான கணவன் மனைவி அமைவது நிச்சயம். தனுஷ் மற்றும் கடகராசி. இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் ஆண் பெண் விஷயத்தில் ஆய்வாளர்களாக இருப்பாங்க. இவங்களோட புன்னகை பேச்சு, கண் மூக்குன்னு ஒவ்வொரு பாகத்தையும் ரசித்து ரசித்து காதலிச்சு திருமணம் செய்வாங்க. மகரம், கும்பம், சிம்மம், மேஷம் மற்றும் விருச்சக ராசி. இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு திருமணம் செய்கிறவங்க. இந்த ராசிக்காரரோட ஜாதகத்தில் சுபலக்னம் 7ஆம் இடத்துல அமைய வாய்ப்பு இருக்கிறதுனால இவங்களுக்கு அழகான வாழ்க்கை துணை அமைய வாய்ப்பு இருக்குது. கன்னி, மிதுனம் மற்றும் மீன ராசி. இந்த ராசிக்காரர்கள் கணக்கு போட்டு பார்த்து தான் இவங்களுக்கான வாழ்க்கை துணையை தேர்வு செய்வாங்க. இவங்களுக்கு அழகு என்பது ரெண்டாம் பட்சம் தான். அறிவு திறமையும் தான் இவங்க முக்கியமாக எதிர்பார்க்கறது. மேலே குறிப்பிடப்பட்ட ராசிகளில் 4ஆம் இடத்துல சுக்கிரியன் குரு வலிமையான நிலையில் இருந்தால் அவங்களுக்கு அழகான கணவன் மனைவி அமையுது நிச்சயம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ராசிக்கு என்ன போட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.